என்னங்க, நான் வர்ற நேரத்துல மாத்திரம் இந்த மாதிரி வேலையெல்லாம் எங்கிட்ட விட்டுருங்க. மத்த நேரத்துல நீங்களே பாத்துங்க.
இல்ல சார், எல்லாம் முடிஞ்சு போச்சுதான்.
முடியாது.
சொன்ன கேளு. எல்லாம் நான் சொன்ன கேள.
ஐயோ, இந்த வேலையெல்லாம் நான் தான் செய்யணுங்க. பரவாயில்ல விடுங்க.
அப்பா சித்தப்பன் யோகியா நீ பார்.
தியாகின்னு சொன்னியே, தியாகி செய்யற வேலையே இல்லை. சினிமால லவ் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். வாயா வா, பாத்துட்டேன். அம்மா இறங்கு.
சித்தப்பா, இப்படி கேவலமா நடந்துக்கிறதுக்கு அப்பா உன்னை பிஏ படிக்க வச்சாரு.
பிஏ படிச்சுட்டா போதுமாடி? உங்க பரம்பரை குணம் போதுமா? இந்த மானக்கட்ட குடும்பத்துல பொண்ணு எடுத்தான் பார், நான் தாண்டி ஒரிஜினல் தியாகி.
கேட்டே சித்தப்பா, உன் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், அந்த பொண்ணோட தொடர்பு விட்டுடு.
அந்த என்னம்மா சொல்ற?
நான் மட்டும் சொல்ல சித்தப்பா, தெருவுக்கு தெருவு பேசுறாங்க.
தெருவுக்கு தெருவு பேசினா பரவாயில்ல, வீட்டுக்கு வீடு என்ன கூப்பிட்டு சொல்றான். முச்சந்திக்கு முச்சந்தி மகாநாடு போட்டு பிராட்காஸ்ட் பண்றான். இதை
கேட்டே சித்தப்பா, ரத்தம் தெரிக்க முடியா பேசாத, உனக்கு மான உணர்ச்சி கூட இல்லையா?
நம்ம பொண்டாட்டி மேல கை வைக்காத, கையை ஒடிச்சுடு.
சித்தப்பா, அதிலும் குறுக்கு மனைவிய பக்கத்துல வச்சுக்கிட்டு இன்னொருத்தி கூட கொஞ்சம் புலாவரியே, மனசுல இறக்க உணர்ச்சி கூடவா இல்லாம போயிடுச்சு. அண்ணி, என்ன சொன்னே? இறக்க உணர்ச்சி இல்லையா நான் கேக்குறேன். உன்னை பத்தி கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. தாய் தந்தையரை மதிக்காத ஒரு தருதலைய நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பிறவி குருடிய உன் சித்தப்பா கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சு நீயா இறக்க உணர்ச்சிய பத்தி பேசுற? எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிட வேண்டாம்னு என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னியாமே, அந்த வார்த்தை உனக்கு மட்டும்தான் தெரியுமா? புருஷன் கேவலப்படுறத பார்க்க சகிக்காத மனைவி நீ ஒருத்திதான் இருக்கேன்னு நினைக்கிறியா? நான் குருடிதான், ஆனாலும் எனக்கு அந்த உணர்ச்சி உண்டு. எனக்கு என் புருஷன் உயர்ந்தவர், உத்தமர். இப்ப சொல்றேன், இது எங்க குடும்பம், இதுல ஆயிரம் நடக்கும். நீங்க யாரும் தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. போங்க வெளியே.
குருட்டு கழுத தான் கடவுள் ரெண்டு கண்ணும் தெரியாம செஞ்சு போட்டான்.
ஆமா அண்ணா, கண்ணில்லாத எனக்கு தெரியும் உண்மையும் பரிசுத்தமும். கண் படைச்ச உங்களுக்கெல்லாம் தெரியலையேன்னு தான் ஆண்டவனை நொந்துக்கிறேன்.
வந்துக்கோ வந்துக்கோ, ஆண்டவனை வந்துட்டான். எனக்கு என்ன, எனக்கு என்ன சொந்தமாரு? யாரோ பட்டத்துக்காரி அவளை கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிட்டு கொஞ்சறானே, நம்ம தங்கச்சி வாழ்க்கை கட்டுப்படுமேன்னு வக்காலத்து வாங்கிட்டு வர்ற என் காலையே வர்றல. நீ அண்ணனை எடுத்து பேசுற தங்கச்சி உருப்பிட்டதில்ல. என்னைக்கா ஒரு நாளைக்கு செத்து போறியா இல்லையான்னு பாரு.
அண்ணா அண்ணா அண்ணா, அண்ணனை எதிர்த்து பேசுற தங்கச்சின்னு சொன்னியே, நீ என்ன தங்கச்சியாவா நினைச்சிருந்த? நான் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் உன் கையால எனக்கு ஒரு ரவிக்க துணியாவது எடுத்து கொடுத்திருப்பியா? அதெல்லாம் போகட்டும், என் கல்யாண விஷயமா பேச வந்த போது ஒரு குருடியின் வாழ்வுக்காக என் வாழ்வை நாசம் பண்ணிக்கணுமான்னு கேட்டியே, அந்த தங்கையின் மேல அன்னைக்கெல்லாம் இல்லாத பாசம் உங்களுக்கு இன்னைக்கு தானா வந்துடுச்சு.
எங்கிருந்து நான் வந்தது? எங்கிருந்து வந்தது?
நல்லா பேசுறேன், பேச தயார் பண்ணி வச்சுட்டான் போல் இருக்கான் அவனை.
பேச வேண்டியது நான் இன்னும் பேசல. இது வரைக்கும் நீங்க செய்திருக்கிற பாவங்களை விட தலை சிறந்த பாவமா இன்னைக்கு ஒண்ணு செய்திருக்கீங்க. களங்கம் இல்லாத தெய்வம், பூர்வ ஜென்ம தொடர்பால எனக்கு புதுவாழ்வு கொடுக்க வந்த புனிதவதி சாந்தி அக்காவை நீங்க கேவலமா பேசிட்டீங்களே, அந்த பாவத்தை மன்னிக்க ஆண்டவனால முடியாது. அண்ணா, தயவு செய்து சாந்தி அக்காவின் பாதம் பட்ட மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டு போங்க. உங்க அத்தனை பாவங்களுக்கும் மன்னிப்பு கிடைச்சிடும்.
விபூதியே பூசினது இல்ல, மண் எடுத்து பூசிக்க சொல்றியா?
இன்னொரு குருடி இவ்வளவு பேசுறான், பொண்டாட்டியா நிக்கிறா, நீ ரெண்டு குடு கூட மக்கு ஒன்னும் தெரியாது. போ வீட்டுக்கு.
ஓடினா போ, வீட்டுக்கு போ, போ வேகமா போ, கலந்து போறிய ஓடின.
அக்கா, அக்கா,
இதோ இருக்கேம்மா.
அக்கா, அழறீங்களா அக்கா?
இல்லம்மா, உனக்கு நன்மை செய்யணுங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து உங்க குடும்பத்துக்கே கெடுதல் செஞ்சுட்டேன்.
சாந்தி, எங்க குடும்பத்துக்கு ஏற்பட்ட கெடுதலை பத்தி கூட நான் கவலைப்படல. இங்க வந்ததுனால களங்கம் இல்லாத உன் மேல இவ்வளவு பெரிய பழி ஏற்படக்கூடாது. நீ இங்க வர வேண்டாம் சாந்தி. உன்னுடைய நன்மையை முன்னிட்டாவது தயவு செய்து இங்க வரவே வேண்டாம்.
என்னங்க இது? உண்மை தெரியாத யாரோ சில பேர் உணரத்துக்காக அக்காவை இங்க வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா? என்னக்கா, இனிமே நீங்க இங்க வரமாட்டீங்களா? சொல்லுங்க அக்கா, வரேன்னு சொல்லுங்க அக்கா.
வர்றேன். இங்க வர்றதுக்கு உன்னுடைய அனுமதி தான் எனக்கு தேவையே தவிர ஊரார் சொல்றதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நீ வான்னு சொல்ற வரைக்கும் நான் வந்துகிட்டு தான் இருப்பேன். என்னங்க, குமுதா அழைச்சிட்டு எங்கேயாவது வெளியூருக்கு போயிட்டு வாங்க. புது இடத்தையும் புது மனிதர்களையும் பார்க்கும்போது மனசுக்கே புது உணர்ச்சி ஏற்படும். போயிட்டு வாங்க. குமுதா, குமுதா.
என்ன விஷயம்? நான் பெங்களூர் புறப்படலான்னு இப்பதான் ட்ரெயினுக்கு புறப்படுறேன். வேற ட்ரெஸ் கூட எடுத்துக்கல, அங்க ரெடிமேட்ல எடுத்துக்கலாம்னு வந்து நீ வந்து நிக்கிற. என்ன
எல்லாம் எனக்கு தெரியும். ரெண்டுல ஒண்ணு முடிவு கட்டிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன்.
என்ன நடு ரோட்லயா?
வேண்டாம், உள்ள போய் பேசுவோமே.
இது வேற ஒரு வக்கீல் வீடு, நான் சும்மா வந்தேன். நம்ம பங்களால போய் பேசுவோம். ஓ, ஏன் கோசிக்கிறேன்? வரேன் நானு. அப்பா, நான் நினைச்ச உடனே வந்து நானும் ஜக்கா வண்டி ஏறி ரொம்ப நாள் ஆச்சு.
ஓ, இப்பவே விழுந்துடாது. எப்படி இருக்க இடம்? செலக்ட் பண்ண என்னென்னமோ கேள்வி கேட்கணும், நீ பூரா இன்னைக்கு கேட்டுரு.
நம்ம கல்யாண ஏற்பாடு என்ன ஆச்சு?
நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கா? நடந்து முடிஞ்சு போச்சா?
அது எப்படி முடியும் பொண்ணு இல்லாம?
ஏன் அஞ்சல பெண் இல்லையா?
யாரவா அஞ்சல?
நீங்க தாலி கட்டிய மனைவி.
அப்படி ஒண்ணு நான் யார் கழுத்துலயும் கட்டலையே. யார் சொன்னது உனக்கு இதெல்லாம்?
உங்க ஆறுயிர் சிநேகித அந்தரங்க காரியதர்சி உங்க அற்பத்தனத்துல சரிபாதி செய்யறானே
ஒயிட் கார்டு
அந்த வெள்ளச்சாமி கிட்ட இருந்து எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன்.
பத்த வச்சுட்டானா அவங்கிட்ட? தெரிஞ்சுக்கிட்டியா வந்த?
தெரிஞ்சுக்கிட்டு எதுக்காக வந்தேனா கேக்குறேன். என்ன நயவஞ்சகமா ஏமாத்தி என் வாழ்வை நாசம் பண்ணிட்டு அதை ஊர்ல எல்லாருக்கும் சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஓ, அதை பிராட்காஸ்ட் பண்ண வந்துட்டியா? அதனால எனக்கு பப்ளிசிட்டி தான் அதிகமாகும், எனக்கு ஒண்ணு வேல்யூ கம்மியாகாது. நீ பொம்பளை, உன் வாழ்க்கை கெட்டுடும். நான் ஆம்பளை சிங்கம், எதுவும் செய்யலாம்.
நீ ஆம்பளைங்கிறத நம்பித்தான் நான் வீடு வாசல திறந்து வந்தேன்.
ஊட்ட விட்டுட்டு என் பின்னால ஓடி வான்னு உனக்கு கெஞ்சி கூப்பிட்டேன.
உன் பேச்சில மயங்கன.
அது எல்லாரும் தான் மயங்கி இருக்காங்க. அது என் குத்தமா?
உன்னை நம்பி உள்ளதையெல்லாம் இழந்து ஊரை சுத்தி களம்பட்டேன்.
எனக்காகவா நான் கையெழுத்து போட்டிருக்கிறேன்னா?
வேற யாருக்காக? மாசம் தவறி இருக்கும், ஆனால் மணியாடு தவறி இருக்குமா?
அடி அனுப்பிச்சடி, என் உடம்பு நல்லா இருக்கணும் உனக்கு அக்கறை இருந்துச்சு, மாசம் மாசம் அனுப்பிச்ச. அது எவனுக்கு தெரியும்? போஸ்ட்மேன் ஒருத்தரை தவிர.
ரோஹி, உனக்கு மனசாட்சி இருக்கா?
ஏய், மனசாட்சி ஒண்ணு இருக்கிறதுனால தாண்டி உங்ககிட்ட
இவ்வளவு நேரம் நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்ல நான் ஒரு கேள்வி கேட்டா நீ என்ன ஆகும் தெரியுமா? நான் கேட்கறேன், அது பதில் சொல்லி அடி. நான் கேட்கறேன் இப்போ.
நீ யாரு? நீ நான் கேட்கிறேன், நீ யார்?
அட பாவி, நான் யாரா? பசும் பொன்னி பைங்கிளி அப்படின்னு இந்த காதல் கடாசி நீ எனக்கு எழுதுற?
ரெக்கார்டை வச்சுக்கிட்டு தான் கோர்ட்ல ஏதாவது சுத்த போட்டு நம்ம கிட்ட ஜீவன அம்சம் வாங்கிடலான்னு பாத்தியா?
நான் வாழணுங்கிற ஆசை இருந்தாலே வழக்காட. நான் மட்டுமல்ல, இனி நீ இந்த நாட்டுல வாழவே கூடாது. நம்முடைய முடிவு இங்கேதான்.
நம்ம நம்ம என்னையும் சேர்த்து.
ஆமா, மத்த பெண்களை ஏமாத்துற மாதிரி என்னையும் ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா? என்னென்ன சொல்லியிருப்பேன் என்கிட்ட? மல்லிகா, சத்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் சாகணும் அப்படின்னு என்கிட்ட வாக்குறுதி வாங்கின.
என்னடி உன்னை விட்டுட்டு நான் செத்து போறேன்.
வாக்கு தவறது உனக்கு வழக்கமா இருக்கும். நான் தவற மாட்டேன், தனியா சாக மாட்டேன்.
நான் தைரியம் உனக்கு.
என்னங்க அது? யார் யாரது? யாருங்க?
செய்த பாப்பம் நீங்கள் தவறுபட்டு விட்டார்.
இந்த பயங்கரமான முடிவு அஞ்சலைக்கு ஏற்படுவது என்னால் அனுமதிக்கவே முடியாது.
இங்க வச்சா நாயை வச்சு கண்டுபிடிச்சிடுவாரு. நீங்க ஒழிச்சு வச்சு நாயை விட்டு தர மாட்டார்.